Rajagiri Kasimia Jamaliya சமூக மேம்பாட்டு இயக்கத்தின் சார்பில் இப்தார் நோன்பு நிகழ்ச்சி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள ராஜகிரி காசிமியா ஜமாலியா சமூக மேம்பாட்டு இயக்கத்தின் சார்பில் இப்தார் நோன்பு நிகழ்ச்சி காசிமியா மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ராஜகிரி ஜமாலியா சமூக மேம்பாட்டு இயக்க நிறுவன தலைவர் முபாரக் உசேன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செயல் தலைவர் சங்கத்தர் பாஷா, செயலாளர் மஸ்ரக் சாதிக், பொருளாளர் அப்துல் மாலிக், ஒருங்கிணைப்பாளர் அப்துல் ரகுப் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பாபநாசம், ராஜகிரி, பண்டாரவாடை, வாழத்தூர், சங்கராப்பள்ளி, ஐயம்பேட்டை, பசுபதி கோவில் மற்றும் வடக்கு மாங்குடி ஆகிய ஊர்களை சேர்ந்த ஜமாத்தார்கள், மத்ராசா பள்ளி நிர்வாகிகள், இமாம்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
وعلى آل إبراهيم في العالمين إنك حميد. அருள் புரிவாயாக. வல்ல ரஹ்மானே யா அல்லாஹ், நோம்பாளிகளுடைய பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ், நோம்பாளிகளுடைய ஹலா.